நாங்கள் இன்றைக்கு வந்து குடும்பமாக வந்து ஹனிமூனுக்கு போயிருந்த நாங்கள். ஹனிமூனுன்றதுமே நீங்கள் வேறு விதமாக யோசிக்காதீங்க. ஒரு சாப்பாட்டு கடைக்கு தான் போயிருந்த நாங்கள். இந்த சாப்பாட்டு கடைக்கு பேர் வச்சிருக்கிறேன் ஹனிமூன்னு சொல்லி. ஒன்லி சுவாவில் இருக்குது. கதவை திறந்ததுமே மிகவும் அழகான காட்சி. பூக்கொத்தா வந்து வடிவாக வச்சிருந்தவை. அதை விட லைட் வந்து வடிவாக இருந்தது. முன்னுக்குள்ள பார் வந்து நல்லா இருந்தது. ஹனிமூன் சாப்பாட்டு கடை வந்து மிக மிக அழகாக இருந்தது. அந்த லைட்டுகள் எல்லாம் நல்லா இருந்தது. ஹனிமூன்னு சொல்லி எழுதியிருந்தது. இனி வந்து நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து நானும் அதோட வந்து மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸும் அதோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஒரு டெவலும் எடுத்த நாங்கள். அதோட ரோலும் ஜூஸ் வகைகளும் எடுத்த நாங்கள். இப்போ ஆர்டர் பண்ணி கொண்டிருக்கிறார் குரு. நாங்கள் இனி வந்து ஜூஸ் குடிக்க போகிறோம். ஜூஸ் எடுத்த நாங்கள் அஞ்சு பேருக்கும். ஒவ்வொரு ஜூஸும் ஒவ்வொரு விதமான சுவையாக இருந்தது. எங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தது.
ஆர்டர் பண்ணி கொஞ்ச நேரத்திலேயே சாப்பாடு வந்துட்டுது.
இனி நாங்கள் சாப்பாடு சாப்பிட போகிறோம். பார்க்கவே அந்த மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்த்த எங்களுக்கும் அப்படி ஒரு சுவையாக இருந்தது. இந்த விலாசத்தை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் போய் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க, எல்லோருக்குமே பிடிக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து ஒரு மைங்கோ லேசியும் குடித்தேன்னா அப்படி ஒரு சுவையாக இருந்தது. கண்டிப்பாக ஹனிமூன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போங்க. ஓவியா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.